அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த இடத்திலே நடைபெற்று வரக்கூடிய பயான் நிகழ்ச்சிகளிலே, மார்க்க விளக்க நிகழ்ச்சிகளிலே இன்றைய தினம் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு வணக்கமாகிய பாங்கு அதான் சொல்வது பற்றியும், அது எப்பொழுது மார்க்கமாக்கப்பட்டது என்பது போன்ற அதானோடு சம்பந்தப்பட்ட சில விடயங்களை பார்க்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஆரம்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்று சஹாபாக்கள் மக்காவிலே இருக்கின்ற நேரத்திலே தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்தாலும் அங்கே அவர்கள் தொழுகையை கூட்டாக ஒன்று சேர்ந்து தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை. ஏனென்றால் அங்கிருந்த எதிரிகளுடைய பயத்தின் காரணமாக அவர்கள் ஒளிந்து தனிமையிலே தான் தொழுகைகளை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். மதீனாவுக்கு சென்றதற்கு பிறகு அவர்கள் ஒரு பலமான சமுதாயமாக மாறியதன் பின்பு அங்கு மக்காவுக்குள்ளே காணப்பட்ட நிலைக்கு மாற்றமான ஒரு நிலை காணப்பட்ட நேரத்திலே பள்ளிகளும் கட்டப்பட்டன. எனவே அங்கே தொழுகைகளுக்காக மக்களை அழைக்க வேண்டிய ஒரு தேவை காணப்பட்டது. அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு ஆலோசனை செய்கின்றார்கள். மக்களை தொழுகைக்காக அழைப்பதற்காக வேண்டி ஐந்து நேரங்களும் மக்களை அழைக்க வேண்டும், எந்த முறையில் அழைப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆலோசனையை வைக்கின்றார்கள். அந்த நேரத்திலே சில சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் ஒரு மனிதரை அனுப்புவோம், அவர் அனைத்து இடங்களுக்கும் சென்று தொழுகைகளுக்குரிய நேரம் ஆகிவிட்டது என்று அறிவிக்கட்டும் என்று ஒரு ஆலோசனையை கூறுகின்றார்கள். அந்த ஆலோசனையும் அங்கே எடுபடவில்லை. இன்னும் சில சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் ஒரு இடத்திலே பெரிதாக ஒரு நெருப்பை பற்ற வைப்போம், அதை பார்த்ததன் பிறகு மக்கள் தொழுகைக்காக வரட்டும் என்பதாக. அந்த மசூராவும் எடுபடவில்லை. அதன் பிறகு இன்னும் சிலர் ஒரு பெல்லொன்றை தயாரித்து பெல்லை அடிப்போம், அதை சத்தம் கேட்கக்கூடியவர்கள் வரட்டும் என்பதாக ஆலோசனை கூறுகின்றார்கள். இன்னும் சிலர் யகூதிகளிடத்திலே காணப்படக்கூடிய போன்று ஒரு ஊதுகுழலை செய்து அதன் அதை ஊதினால் அதனுடைய சத்தம் கேட்டு மக்கள் வரட்டும் என்பதாக இவ்வாறு பல ஆலோசனைகள் கூறப்படுகின்றன. ஆனாலும் எந்த ஒரு ஆலோசனைகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருப்தியாக அமையவில்லை. சில ரிவாயத்துகளுடைய அறிவிப்பின் அறிவிப்பின்படி ஒரு பெல்லை தயாரித்து பெல் அடிப்போம் என்ற ஒரு முடிவு எட்டப்பட்டதாக வந்திருக்கின்றன. சில அறிவிப்புகளில் அவ்வாறான முடிவு எட்டப்படவில்லை என்றும் இருக்கிறது. ஆனால் அந்த கனவிலே கண்ட அந்த அப்துல்லாஹிப்னு ஜைத் இப்னு அப்து ரப்பி என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி கண்ட கனவிலே வரக்கூடிய ஹதீஸிலே பினாகூசின் ஜுல்ரப், அதாவது நபி அவர்கள் ஒரு பெல்லை தயாரிக்குமாறு ஏவியதன் பிறகு அன்றைய தினம் அவர் கனவு கண்டதாக வந்திருக்கிறது. எனவே இவ்வாறு இந்த மஷூரா கலைந்து சென்ற பிறகு அன்றைய தினம் தூங்குகின்ற நேரத்திலே அப்துல்லாஹிப்னு ஜைத் இப்னு அப்தி ரப்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவை காண்கின்றார்கள். அதிலே எவ்வாறு சொன்னால் அவர் சொல்கின்றார், நான் தூங்கிக் கொண்டிருந்தேன், அந்த நேரத்திலே ஒரு மனிதர் கையிலே ஒரு பெல்லை எடுத்துக்கொண்டு போகின்றார். அந்த நேரத்திலே நான் அந்த மனிதரிடத்திலே கேட்டேன், நீ எனக்கு இந்த பெல்லை விற்பீரா என்பதாக கேட்டேன். அப்பொழுது அந்த மனிதர் கேட்கின்றார், ஏன் என்ன செய்ய போகிறாய் என்பதாக. அந்த நேரத்தில் இவர் சொல்கின்றார், இல்லை, இதன் மூலம் மக்களை தொழுகைக்காக அழைப்பதற்காக வேண்டி என்று கூறுகின்றார். அப்பொழுது கனவிலே அந்த மனிதர் கூறுகின்றார், நான் உங்களுக்கு இதைவிட சிறந்த ஒன்றை சொல்லித் தரவா என்று கேட்டுவிட்டு அந்த பாங்கை அவர் சொல்லிக் கொடுக்கின்றார். அதன் பிறகு இக்காமத்துடைய அந்த வார்த்தைகளையும் சொல்லிக் கொடுக்கின்றார். விடிந்ததன் பிறகு இந்த நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வருகின்றார்கள். வந்து விடயத்தை கூறுகின்றார்கள், இவ்வாறு இவ்வாறு நான் கனவு கண்டேன் என்பதாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறானால் அது உண்மையான ஒரு கனவுதான் என்று கூறி அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த வார்த்தைகளை நீங்கள் கண்ட இந்த வார்த்தைகளை நீங்கள் பிலாலுக்கு சொல்லிக் கொடுங்கள், அவர் தொழுகையின் பால் அந்த வார்த்தைகளை கொண்டு அழைக்கட்டும். ஏனென்றால் அவர் உங்களை விட மிகவும் சத்தமாக பேசக்கூடியவர், சத்தமுடையவர் என்பதாக கூறி அந்த வார்த்தைகளை, பாங்குடைய அந்த வார்த்தைகளை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூறுகின்றார்கள். அப்பொழுது அப்துல்லாஹ் இப்னு ஸைத் இப்னு அப்து ரப்பி அவர்கள் பிலால் ரலியல்லாஹு ஒவ்வொரு வார்த்தையாக சொல்ல இவர்கள் சத்தமாக பாங்கை சொல்கின்றார்கள். இந்த சத்தம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கேட்கிறது. அவர்கள் வீட்டிலே இருக்கின்றார்கள். உடனடியாக அவர்கள் தன்னுடைய வேட்டி உரைய உரைய வேகமாக நபியிடத்திலே வந்து கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது போன்றொரு கனவு நானும் நேற்று கண்டேன் என்பதாக கூறுகின்றார்கள்.
அதன் அதோடு அந்த பாங்கு மஷ்ரூவாக்கப்படுகிறது, மார்க்கமாக்கப்படுகிறது. அன்பு அந்த சகோதரர்களே, இந்த பாங்கு மக்களை தொழுகைக்காக அழைக்கக்கூடிய இஸ்லாத்துடைய முக்கியமான ஒரு கடுமையான தொழுகைக்கு மக்களை அழைக்கக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. எனவே இந்த பாங்கிற்கு நிறைய சிறப்புகள் காணப்படுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸிலே அறிவிக்கின்றார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், அல் முஅஸ்ஸினூன அத்வலுன் நாசி அனாகன் யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளையிலே இந்த பாங்கு சொல்லக்கூடியவர்கள் கழுத்துகள் நீண்டவர்களாக வருவார்கள் என்ற ஒரு ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்னொரு ஹதீஸிலே அபு சைத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்கள் சொல்வதை நான் நபி அவர்களிடத்திலே நான் கா கேட்டேன் என்று கூறிவிட்டு ஒரு நபித்தோழருக்கு சொல்கின்றார்கள், நீங்கள் அதாவது கிராம பகுதியையும் ஆடு மேய்க்கப்பதையும் விரும்பக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். நீங்கள் அவ்வாறு கிராம பகுதியில் இருந்தால் பாங்க சொன்னால் ஃபர்ஃபா சௌத்தக பின்னிதா, நீங்கள் மிகவும் சத்தமாக பாங்க சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் உங்களுடைய பாங்கு முஅத்தினுடைய முஅத்தினுடைய அந்த சத்தத்தை கேட்கக்கூடிய மனிதர்களோ ஜின்களோ வேல வேறு எந்த ஒன்றாக இருந்த எதுவாக இருந்தாலும் இல்லா ஷஹிதலஹு யௌமல் கியாமா, அந்த நபருக்காக பாங்கு சொன்னவருக்காக நாளை மறுமையிலே சாட்சி சொல்லும் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள் என்று அபு சைத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்று இதைவிட மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் தான் நாங்கள் பல தடவைகள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லவ் யஅலமுன் நாசு மா ஃபின் நிதாஇ வஸ்ஸஃபில் அவ்வல், மக்கள் எல்லாம் முதலாவது சஃபிலே தொழக்கூடியதன் நன்மையையும் வாங்க சொல்வதன் நன்மையையும் அறிவார்களாக இருந்தால் அவர்கள் எந்த அளவுக்கு தெரியுமா போட்டி போடுவார்கள். சும்மலம் யஜிது இல்ல ஐயஸ்தஹிமு அலைஹி லஸ்தஹமு, அதற்குரிய சந்தர்ப்பத்தை அவர்கள் துண்டுகுலுக்கி டோக்கன் போட்டுத்தான் எடுக்க வேண்டுமாக இருந்தாலும் அதையும் விட்டுவிடாமல் அதற்கும் அவர்கள் தயாராகி அந்த சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்பதாக நபி அவர்கள் சொல்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸை நாங்கள் விளங்க வேண்டும். நபி அவர்கள் பல வணக்கங்களுக்கு பல நன்மைகளை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த வணக்கத்துக்கு இவ்வாறான நன்மை, இந்த வணக்கத்துக்கு இவ்வாறான நன்மை என்று. ஆனால் பாங்கு சொல்வதனுடையவும் முதலாவது சஃப்புடைய நன்மையை நபி அவர்கள் குறித்து இந்த அளவுதான் என்று கூறவில்லை. மாற்றமாக என்ன சொன்னார்கள்? அறிவார்களாக இருந்தால் அவர்கள் இந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்காமல் வேறொருவருக்கு போகட்டும், எனக்கு தேவையில்லை என்று விட்டுவிட மாட்டார்கள். பல நாட்களுக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும் என்றிருந்தாலும் அல்லது மாதத்துக்கு ஒரு தடவை தான் என்றிருந்தாலும் அவ்வாறாலும் எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை தாருங்கள் என்று அவர் அந்த சந்தர்ப்பத்தை பெற முயற்சிப்பார் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள்.
அன்பார்ந்தவர்களே, நாங்கள் உலக விடயங்களிலே பார்க்கின்றோம். சில வைத்தியர்களுக்கு நாங்கள் சேனலிங் பண்ணுகின்ற நேரத்திலே ஒரு வாரத்துக்கு பிறகு அல்லது ஒரு மாதத்துக்கு பிறகுதான் அவரிடத்திலே காட்ட முடியும் என்று கிடைத்தாலும் அதற்கும் நாங்கள் முன்வாங்குகின்றோம், முன் செல்கின்றோம். இல்லை, அவ்வாறென்றால் எனக்கு அவரிடத்திலே காட்ட தேவையில்லை என்று சொல்ல மாட்டார்கள். ஒரு மாதத்துக்கு முந்தி புக் பண்ண வேண்டுமாக இருந்தாலும் அவர்கள் அங்கே சேனலை பண்ணுகின்றார்கள். அதே போன்று வேறு வேறு விடயங்களுக்காகவும் நேரகாலத்தோடு அவர்கள் போட்டி போட்டு கொண்டு அவர்கள் அவைகளில் ஈடுபடுகிறதை நாங்கள் காண்கின்றோம். ஆனால் இந்த பாகம் சொல்லக்கூடிய இந்த நன்மையிலே நாங்கள் எந்தளவு பின்வாங்குகின்றோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே ஹதீஸிலே நபி அவர்கள் இன்னொரு விடயத்தையும் கூறுகின்றார்கள். வலவ் யாலமூன மாஃபி தஹ்ஜீரி லஸ்தபகு இலைஹி. அதாவது தொழுகைகளுக்காக நேரகாலத்தோடு வருவதன் நன்மைகளை அறிவார்களாக இருந்தால் லஸ்தபகு இலைஹி, அதுக்கு அவர்கள் முந்திக் கொண்டு வருவார்கள் என்பதாக சொன்னார்கள். அப்போ இந்த ஹதீஸு அதாவது முதல் சஃப்புலே தொழுவதும் பாங்கு சொல்வதும் அனைவருக்குமே செய்ய முடியாது. அதாவது ஒரு நாளைக்கு ஐந்து பேருக்கு தான் பாங்கு சொல்ல முடியும். அதே போன்று அந்த முதல் சஃபிலே எத்தனை பேருக்கு இடம் இருக்கிறதோ அத்தனை பேருக்கு தான் தொழ முடியும். ஆனால் தொழுகைக்கு நேரகாலத்தோடு வருவது என்பது அனைவருக்குமே முடியுமானது. எனவே தான் நபி அவர்கள் சொன்னார்கள், லஸ்தபகு இலைஹி, அவர்கள் முந்திக் கொண்டு வேகமாக அதாவது வருவார்கள் என்பதாக சொன்னார்கள். அதே அதோடு சொன்னார்கள், இஷா தொழுகையுடையவும் சுபஹ் தொழுகையுடைய நன்மைகளை அறிவார்களாக இருந்தால் ல அதௌஹுமா வலௌ ஹபுவா, அவர்கள் தவழ்ந்துதான் வர முடியுமாக இருந்தாலும் அவ்வாறாவது அவர்கள் வருவார்கள் என்பதாக சொல்கின்றார்கள். எனவே அந்த அளவுக்கு நன்மைகளை உடைய காரியமாக இந்த சுபஹ் தொழுகை அதே போன்று இஷா தொழுகையிலே கலந்து கொள்வது காணப்படுகிறது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பாங்க சொல்லுகின்ற நேரத்திலே நபி அவர்கள் பல ஒழுக்கங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள், பல விடயங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதிலே பாங்கு சொல்கின்ற நேரத்திலே நாங்கள் பாங்குக்கு பதிலளிப்பது பல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், யார் அதாவது இதா சமீத்து முன் இதா, நீங்கள் பாங் சத்தத்தை கேட்டீர்கள் என்றால் ஃபகூலு மிஸ்லமா யகூலுல் முஅத்தின், முஅத்தின் சொல்வதை போன்றே சொல்லுங்கள் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் பாங்குடைய நேரத்திலே பாங்கு சொல்கின்ற நேரத்திலே பாங்குக்கு பதிலளிப்பது மிக முக்கியமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. அவர் அதாவது முதல் அல்லாஹு அக்பர் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்கின்ற நேரத்திலே அதே போன்று சொல்லிவிட்டு ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலா சொல்கின்ற நேரத்திலே நாங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தைகளை கூற வேண்டும். அதே போன்று பாங்கு சொல்லி முடிந்ததன் பிறகு நாங்கள் பாங்குடைய துவாவை ஓத வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், மன் கால ஹீன யஸ்மஉன் நிதா, யார் பாங்கு சொன்னதன் பிறகு சொல்கின்றாரோ, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வசீலத வல் ஃபல் வல் ஃபலீலா வபஅசு மகாமம் மஹ்மூதன் அல்லதி வஅத்த என்று சொல்கிறாரோ, ஹல்லத் லஹு ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே என்னுடைய ஷஃபாஅத்து பரிந்துரை அவருக்கு கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். இது புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்னொரு ஹதீஸிலே நபி அவர்கள் சொன்னார்கள், இதா சமீத்துமுன் நிதா, பாங் சொல்லும் சத்தத்தை நீங்கள் கேட்டால் ஃபகூலு மிஸ்லமா யகூல், அவர் சொல்வதை போன்று சொல்லுங்கள். சும்ம சல்லு அலைய, பின்பு என் மீது சலவாத்து சொல்லுங்கள். ஃபைன்னஹு மன் சல்லா அலைய சலாத்தன், யார் என் மீது ஒரு தடவை சலவாத் சொல்கின்றாரோ அல்லாஹ் அவருக்கு பத்து தடவைகள் சலவாத் சொல்கின்றான், அதாவது பத்து தடவைகள் அருள் புரிகின்றான். அதன் பிறகு நபி அவர்கள் சொன்னார்கள், சும்ம சலுல்லாஹ் அலியல் வசீலா, அல்லாஹ்விடத்திலே எனக்கு வசீலாவை நீங்கள் கேளுங்கள். ஃபஇன்னஹா மன்சிலத்துன் ஃபில் ஜன்னா, அது சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஓர் இடம், உயரிய ஒரு இடம். அது லா தப்தகி இல்லா லி அப்தின் மின் இபாதில்லா, அல்லாஹுடைய அடியார்களிலே ஒருவருக்கு மாத்திரம்தான் அந்த இட எடுக்க முடியும். கோடான கோடி மக்களிலே ஒரே ஒருவருக்குத்தான் அந்த இடம் கிடைக்கும் என்பதாக கூறிவிட்டு நபிவர் சொன்னார்கள், வஅர்ஜு அன் அகூன அனஹுவ, அந்த ஒருவர் அது கிடைக்கக்கூடியவர் நானாக இருக்க வேண்டும், எனக்குத்தான் அது கிடைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். எனவே அதை எனக்காக கேளுங்கள். ஃபமன் சஅலலியல் வசீலத, யார் எனக்காக அந்த இடத்தை பெற தர வேண்டும் என்று கேட்கின்றார்களோ, ஹல்லத் லஹு ஷஃபா, அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாஅத்து பரிந்துரை கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் பாங்கு சொல்கின்ற நேரத்திலே நாங்கள் கதைத்து கொண்டிருக்கின்றோம், வேறு வேறு வேலைகளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த நேரத்திலே நாங்கள் சிறிது நேரம் மௌனமாக இருந்து சிறிது நேரம் காது கொடுத்து பாங்கை கேட்டு அதற்குரிய முறையில் பதில்களை சொன்னால் மிகப்பெரிய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று சிலருக்கு அதாவது பல இடங்களுடைய பாங்கை கேட்டால் நாங்கள் எதற்கு பாங்கு சொல்லுவது என்ற ஒரு சிக்கல் காணப்படுகிறது. சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள், எந்த இடத்தினுடைய பாங்கை அவர் முதலாவதாக கேட்கின்றாரோ அந்த இடத்து பாங்குக்கு பதில் சொன்னால் போதும் என்ற கருத்தை சில அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த பாங்கோடு சம்பந்தப்பட்ட சில விடயங்களை கூறுகிற நேரத்திலே அதாவது பாங்கு சொல்லக்கூடியவர்கள் மிகவும் சத்தமாக சொல்வது சிறந்ததாக காணப்படுகிறது. மிகவும் சத்தமுடையவர்கள் பாங்கு சொல்வது நல்ல அம்சமாக காணப்படுகிறது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கனவை கண்ட அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பாங்கு சொல்லுமாறு கூறாமல் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சாட்டுகின்றார்கள். அதற்குரிய காரணத்தையும் சொல்கின்றார்கள். அந்தா சௌத்தம் மின்க, அவர் உங்களை விட மிகவும் சத்தம் உடையவர், மிகவும் சத்தமாக சொல்லக்கூடியவர் என்ற காரணத்தை கூறுகின்றார்கள். அதே போன்று அழகிய முறையிலே பாங்கு சொல்வது சிறந்ததாக காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால் நபி அவர்கள் மக்கா வெற்றிக்கு சென்ற நேரத்திலே அந்த நேரத்திலே சிறு நபி அவர்கள் ஒரு நேர ஒரு தொழுகைக்கு பாங்கு செல்கின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு செல்கின்றார்கள். அந்த நேரத்திலே சிறு பிள்ளைகள் சிலர் என்ன செய்கின்றார் என்றால் விளையாட்டுக்காக வேண்டி பாங்கு செல்கின்றார்கள். இவர்களை குழப்பதற்காக பரிகாசத்துக்காக அவர்கள் பாங்கு சொல்லி பழகுகின்றார்கள், பாங்கு செல்கின்றார்கள். அதிலே ஒரு ஒருவருடைய ஒரு சிறுவருடைய பாங்கு அழகாக இருக்கிறது. நபி அவர்களுக்கு அந்த ஹதீஸை பற்றி வருகிறது, அஜபஹு சௌத்துஹு, அவருடைய பாங்குடைய அந்த சொன்ன விதம் நபி அவர்களுக்கு விருப்பமாக இருந்தது, அழகிய முறையிலே சொல்கின்றார். அப்பொழுது நபி அவர்கள் என்ன செய்கிறார்னு சொன்னால், அந்த இடத்திலே பாங்கு சொல்லி விளையாடி கொண்டிருந்த அந்த அனைத்து சிறுவர்களையும் அழைத்து ஒவ்வொருவருக்கும் பாங்கு சொல்ல சொல்கின்றார். அதாவது யார் அழகிய முறையிலே சொன்னார் என்று கண்டுபிடிப்பதற்காக வேண்டி. அப்பொழுது ஒவ்வொருவராக சொல்கின்றார்கள். இறுதியாக அபூ மஹதூரா என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி சொல்கின்றார்கள். அப்பொழுது நபி அவர்களுக்கு விளங்கி விடுகிறது, இவர் தான் அந்த அழகிய குரலுக்கு சொந்தக்காரர் என்று. அவர்களை அங்கே அவர்களுக்கு நபி அவர்கள் பாங்குடைய முறையை ஒழுங்காக கற்றுக் கொடுத்து மக்காவிலே பாங்கு சொல்லுவதற்கு பொறுப்பாக அவர்களை நியமிக்கின்றார்கள். எனவே மதீனாவிலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பிலே இருக்கிறார்கள். மக்கா ம மக்காவிலே நபி அவர்கள் அபு மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிக்கின்றார்கள். அதே போன்று பாங்கு சொல்கின்ற நேரத்திலே சில சஹாபாக்கள் அறிவிக்கின்றார்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாங்கள் கவனித்தோம், அவர்கள் ஹையால் அஸ்ஸலா ஹையால் அல் ஃபலா சொல்கின்ற நேரத்திலே வலதும் இடதுமாக கழுத்தை திருப்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக. எனவே சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள், இன்று மைக் போன்றதிலே சொல்வதால் அவ்வாறு திரும்ப தேவையில்லை, அனைத்து பக்கங்களுக்கும் சத்தம் செல்வதால் அவ்வாறு தேவையில்லை என்பதாக. இன்னும் சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முழு பாங்கிற்கும் அவ்வாறு திரும்பவில்லை, ஹையால் அஸ்ஸலா ஹையால் அல் ஃபலாவுக்கு மட்டும்தான் வலது இடதாக கழுத்தை வளைத்தார்கள். எனவே மைக்கிலே பாங்கு சொன்னாலும் வலது இடதாக திரும்புவது சுன்னா என்ற கருத்தை கூறுகின்றார்கள். அதே போன்று பாங்கு சொல்கின்ற நேரத்திலே காதுக்குள்ளே விரல்களை வைத்து சொல்வதும் சுன்னாவாக காணப்படுகிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி கூறுகிற நேரத்திலே அவர்கள் விரலை காதுக்குள்ளே வைத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அந்த நேரத்திலே மிகவும் சத்தமாக பாங்கு சொல்ல முடியுமாக காணப்படுகிறது. நாங்கள் அதாவது காதிலே இயர்ஃபோன் அடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவரோடு பேசினால் அவர் நாங்கள் சத்தமில்லாமல் பேசினாலும் அவர் மிகவும் சத்தமாக பேசுவார். ஏனென்றால் அவருக்கு விளங்காது, அவர் நான் சத்தமாகத்தான் பேசுகின்றேன் என்று நாங்கள் கவனித்திருக்கிறோம். எனவே நாங்கள் விரல்களை காதுக்குள் போட்டு பாங்கு சொல்கிற நேரத்திலே மிகவும் அதிகமாக சத்தமாக சொல்ல முடியுமாக காணப்படுகிறது. எனவே இது போன்ற பல அம்சங்கள் இந்த பாங்குடைய விடயத்திலே காணப்படுகின்றன. அவைகளையும் நாங்கள் அறிந்து நல்ல முறையிலே பாங்கு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நன்மைகளை பெறுவதற்கு முயற்சிப்போமாக. அதற்கெல்லாம் வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.